உங்கள் Ezhuchi Tamizhar தொலைக்காட்சி.
மதுரை மாவட்டம் வெளிச்சநத்தம் பகுதியில் அறுபது அடி உயர கொடிக்கம்பத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நீலம் சிவப்பு நட்சத்திரம் பொறித்த கொடியை விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் ஏற்றி வைத்தார். அதன் பின்பு தொழிலாளர் விடுதலை முன்னணியின் பொறுப்பாளர் சித்ரா அவர்களின் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டு திருமணத்தை நடத்தி வைத்தார். இந்த திருமண நிகழ்வில் வருவாய் மற்றும் பத்திர பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். உடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, வட்ட மற்றும் வார்டு உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.
தயவு செய்து முன்னணி பொறுப்பாளர்கள் மேடையை விட்டு கீழே இறங்குங்க. கீழே இறங்குங்க.
தயவு செய்து நீங்க வந்து மேடை விட்டு இறங்க. மே- மேடை விட்டு இறங்க. மேடை விழுகிறது மாட்டா இருக்கு. தயவு செய்து இறங்க.
தயவு செய்து தலைவர் அவர்கள் திருமணத்தை நடத்தி வைக்க இருக்கிறார்கள். தயவு செய்து மனைவிட்டார்களை தவிர ஒதுங்கி இருக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். தம்பி நீ அங்கிட்டு போ, கேமரா அங்கிட்டு போ, எல்லாம் அங்கிட்டு வச்சுக்கோ. மனைவிட்டார்களை தவிர தயவு செய்து எல்லாம் தள்ளி நிற்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். முன்னணி பொறுப்பாளர்கள் அண்ணன் அமைச்சர் அவர்களான எழுச்சி தமிழர் அவர்களும் திருமணத்தை நடத்தி வைக்க இருக்கிறார்கள். தயவு செய்து எங்க ஒண்ணும் செய்ய முடியாது, இருக்கட்டும், விட மாட்டாங்கப்பா. சோழவந்தான் தொகுதி வெங்கடேசன் அவர்கள் வருவார் என்று வரவேற்கின்றோம்.
எழுச்சி தமிழர் அவர்கள் மணமக்களுக்கு இப்பொழுது திருமணத்தை நடத்தி வைக்கிறார். தயவு செய்து இடையூறு செய்யாம தம்பியை பூரா கீழே இறங்குனீங்கன்னா கொஞ்சம் வசதியா இருக்கும். மாவட்ட செயலாளர் அரசமுத்து பாண்டியன், அக்கா தீபம் தாலி எடுத்து தலைவர் அவர்கள் இப்பொழுது
இப்பொழுது அவர்கள் திருமணத்தை நடத்தி வைப்பார்கள். மஞ்சக்கயிறு
மணமக்களை வாழ்
தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையிலே சித்ரா அவர்களுடைய இல்ல திருமணம் நடக்க இருக்கிறது. அண்ணன் அவர்கள் சிறப்பு செய்ய இருக்கிறார்கள்.
அந்த போட்டோ எடுக்கிறவங்க ஏப்பா அப்படி எல்லா பேரும் வந்து
சோழ வணிகவரித்துறை கட்சியின் சார்பில் வருக.
மணமக்களை வாழ்த்து எழுச்சி தமிழர் அவர்கள் இப்பொழுது தாலியை எடுத்து கொடுத்து மணமக்கள் மாலை அணிவித்து இப்பொழுது தாலி கட்ட இருக்கிறார்கள். அனைவரும் மணமக்களை வாழ்த்துமாறு உங்களை இருதரப்பும் கூப்பி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். கைதட்டி மணமக்களை வாழ்த்துமாறு எழுச்சி தமிழர் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தம்பியலா மணமக்கள் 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 எழுச்சி தமிழர் எழுச்சி தமிழர் எழுச்சி தமிழர். வீடியோ எடுக்கிறோம்னு சொல்லி இடையூறு பண்றீங்க எல்லாருமே. வீடியோ எடுக்கிறவங்க பூரா பேர் இடையூறு பண்றீங்க. தலைவரை கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க. நிகழ்ச்சிக்கு வர இருந்திருக்கக்கூடிய பத்திரப்பதிவு வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் பி மூர்த்தி அவர்கள் எழுச்சி தமிழர் தலைமையில் மணமக்கள் ஆசி பெற்றுக் கொள்கிறார்கள். கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
ஹலோ, உறுதிமொழி எடுத்துக் கொள்கிறார்கள். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மணமக்களுக்கு உறுதிமொழி.
ஹலோ ஹலோ, அண்ணன் சால்வை கொடு, சால்வை கொடு. மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் அரச முத்து பாண்டியன் ஆடை போர்த்தி சிறப்பிக்கிறார். சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினருக்கும் ஆடை போர்த்தி சிறப்பிக்கிறார் வெங்கடேசன் அவர்களுக்கு. இப்போது மணமக்கள் உறுதிமொழி பத்திரிகை கொடுப்பார்.
மதுரை மாவட்டம் மீனாட்சிபுரம் ஸ்ரீ மதுரை வீரன் மறைந்த மந்தேஸ்வரி பழக்கடை மாசித்திரா ஆகியோரின் திருமதி செல்வன் விஜயபாலன் என்ற நான் மதுரை மாவட்டம் தொண்டமான்பட்டி கிராமத்தை சார்ந்த பழனிக்குமார், திருமதி அழகி ஜோதி ஆகியோரின் திருமதி செல்வி அபி அவர்களே, எனது வாழ்க்கையின் துணைவியாக உங்கள் முன்னிலையில் பெரியோரின் நல்வாழ்த்துக்களுடன் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன். வாழ்க்கையில் எதுவரும் இன்ப துன்பங்களை இருவரும் சமமாக பகிர்ந்து கொள்வதோடு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து இல்லறத்தை நல்லறமாக நடத்துவோம் என்றும் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் ஆகியோர் வழி நின்று எங்களால் ஆன வகையில் சமூக பணி ஆற்றுவேன் என்றும் உறுதியேற்றேன்.
அதன்படியே நானும் உறுதியேற்கிறேன்.
மணமக்கள் மணமக்கள் விஜயபாலன் அபி, விஜயபாலன் அபி. நன்றி.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.